ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். எப்போவுமே ஒரு ஆண்டு புதிதாக பிறக்கின்றது என்றால் அந்த ஆண்டுக்கான பலாபலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்மள பலருக்கு ஒரு ஆவல் உண்டு. அதுலேயே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமே ஸ்பெஷலான ஆண்டு அப்படின்னு சொல்லலாம். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆண்டு பலன்கள்லாம் இருக்கு பாருங்க, அது வந்து நாலு கிரகங்களின் அடிப்படையில் தாங்க கணிக்கப்படுகின்றது. ராகு கேதுக்கள், குரு மற்றும் சனி பகவான் இவர்களினுடைய ஆதிக்கத்தின் கீழ் தான் இந்த வருட பலன்கள் அனைத்துமே கணிக்கப்படுகின்றது. இந்த வருடம் ஒவ்வொரு ஆண்டும் ஒரு கிரகம் அல்லது இரு கிரகம் பெயர்ச்சியாகும். ஆனால் இந்த நாலு கிரகமும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பெயர்ச்சியாகின்றன. அப்போ இந்த நான்கு கிரகங்களின் பெயர்ச்சியின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உங்களுடைய ராசிக்கு உங்கள் வாழ்வில் எங்கெல்லாம் ஏற்றங்களை வழங்கும், எங்கெல்லாம் நீங்க சற்று கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதாங்க நம்ம தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம். மீனராசி நேயர்களே, எதிலும் அழகானவர்கள், அன்பானவர்கள், பக்திமான்கள், ஒரு நேர்த்தியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த மீனராசியில் பிறப்பாங்கங்க. அப்பேற்பட்ட மீனராசி நேயர்களுக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்குங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஆண்டை பொறுத்த மட்டிலும் பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய ஆகச்சிறந்த ஆண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயங்களில் நல்ல ஆண்டு, ஆனால் பல விஷயங்களில் கவனமாக இருக்கணுங்கிற ஆண்டு. ஏன்னா ஜென்ம சனிக்குள்ளே நீங்கள் போகிறீங்க. ஏல் ஆல்ரெடி ஏழரை சனி நடந்துக்கிட்டு இருக்கு, அதில் ஜென்ம சனி. வெளிப்படையாக சொல்லணும்னா ஜென்ம சனி நடக்கின்றது என்றாலே ஜாதக பலனே கொஞ்சம் மட்டுப்பட்டு தான் நடக்கும். கிட்டத்தட்ட கோச்சாரங்கிறது பத்து சதமானம்னாலும் ஜென்மசனி இருபதுலேருந்து முப்பது சதமானம் வேலை செய்யும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் நெகட்டிவிட்டிஸ் தான் கூடுதலாக இருக்கும், கொஞ்சம் பார்த்து இருக்கிறது நல்லது. சரிங்களா? சரி, நம்ம பலன்களுக்குள்ளே போவோம். இந்த ஆண்டு இடமாற்றங்களுக்கு மிக சிறப்பான ஆண்டு. ஏதாவது வீடு மாற்றணும், இல்லை ஏதாவது சொத்துக்களை விற்கணும், விற்க முடியாமல் போய்கிட்டே இருக்குது, இழுபறியாகவே இருக்குது, கூட்டு சொத்து கூட்டு சொத்தை பிரிக்க முடியாமல் இருக்குது அப்படிங்கிற பிரச்சனைகள்லாம் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் தாராளமாக முயற்சிக்கலாம். அந்த சொத்துக்களை பிரிப்பது, சொத்துக்களை விற்பது, சொத்துக்களை கைமாற்றுவது, இதற்கெல்லாம் சிறப்பு. நீங்கள் வீடு மாறுறதுக்கும் சிறப்பு. சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக நீண்ட நாளாங்க இவர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன் கிடைக்கல, அவர்கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேன் கிடைக்கல, ஏதாவது நீடித்து ஒரு உதவியை நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த உதவிகள் அனைத்தும் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். வெளிநாடு முயற்சிகள், யாரெல்லாம் ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டியை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு அந்த வெளிநாட்டு வாய்ப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். ஏன்னா இந்த ஜாதக அமைப்பின்படி, இந்த ஜாதக கிரக நிலைகளின்படி இந்த ஆண்டு வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு மிக மிக சிறப்பாக உண்டு. அதுலேயும் குறிப்பாக மே மாதத்தில் இருந்து வெளிநாட்டுக்கான அமைப்பு மிக சிறப்பான முறையில் உண்டு. நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம் நண்பர்களே. ஏற்கனவே அங்கே இருக்கிறவங்களுக்கு, வெளிநாட்டில் இருப்பீங்க இல்லையா, அந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு அந்த அங்கேயே பிஆர் வாங்கி இருக்கிறது, க்ரீன் கார்டு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நல்ல மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இது ஒரு நல்ல ஏற்றத்திற்கான அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் வேறு என்ன சிறப்புண்டுன்னா திருமண அமைப்புகள் கைகூடி வரும். இந்த ஆண்டு கல்யாணம் கைகூடி வரும். ஆனால் இதில் ஒரு விஷயம் என்னன்னா, ஜென்மசனி நடக்கிறதுனால கொஞ்சம் ப்ராசஸில் ரொம்ப சிரமப்படும். அப்படியே ஜவ்வு மாதிரி இழுக்குங்க. என்னப்பா இது கல்யாணம் பண்ணுறது, நான் சும்மாவே இருந்துடலாம், என்ன இப்படி இவ்வளோ ப்ரொசீஜர் இருக்கா, அப்படி இத்தனை முறை பார்க்க வேண்டியதாக இருக்குது, இதெல்லாம் சரி கட்ட வேண்டியதாக இருக்குது அப்படின்னு நம்மளே ஒரு ப்ரெஷர் ஆகி கல்யாணம் நடக்கும். புத்திரபாகியம் புத்திரபாகியமும் நன்முறையில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டு. சின்ன சின்னதான ஒரு சிலருக்கு மெடிக்கல் இஷ்யூஸ் ஏற்படும். அந்த சின்ன சின்ன மெடிக்கல் இஷ்யூஸுக்கு பிறகு உறுதியாக அந்த புத்திரபாகிய அமைப்புகளும் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த அமைப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? ஆக இதெல்லாம் உங்களுக்கு நன்மை. எங்கெங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு லிஸ்ட் இருக்குது. சரிங்களா? அந்த லிஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜென்ம சனி ஒற்றை வார்த்தையில் சொல்லணும்னா உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை அனைத்திலும் நிதானமாக இருக்கணும் அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? சரி, ஒவ்வொன்றா சொல்கிறேன். உடல்நிலையில் ஏதாச்சும் ஒரு தொந்தரவு ஏதாச்சும் ஒரு தொந்தரவு வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு வரலாம், மேக்ஸிமம் உங்களுக்கு தான் வரும், அல்லது உங்கள் குடும்பத்தினருக்கு வரும். அதனால் மருத்துவ செலவுகளை ஏற்படுத்தும். ஆக மருத்துவ செலவுகள் அடிக்கடி ஏற்படுகின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைவதனால் உடல்நிலையில் கவனம் செலுத்துங்க. அப்போ உணவு பழக்க வழக்கத்தை சரியாக வச்சுக்கிட வேண்டியது அவசியம். First point. ரெண்டாவது, நம்ம பருவ வயது நண்பர்கள், அதாவது இரு சக்கரங்களும் தரையில் படாத வண்ணம் வண்டியை ஓட்டக்கூடிய அன்பர்கள் வந்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும் இந்த காலகட்டத்தில். சரிங்களா? ஏன்னா மருத்துவமனையில் ஆப்பிள் ஆரஞ்சோடு வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலைகள்லாம் அப்பப்போ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு அதிகம். அதனால் தயவுசெய்து நான் கிண்டலுக்காக சொல்ல, இந்த வண்டி வாகனங்களில் கொஞ்சம் நிதானிச்சு போங்க. சின்ன சின்ன அடிபடுறது, கீழே விழுறது, இந்த மாதிரியான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் ஜென்ம சனியில். அதனால் அதில் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிட வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத பார்த்துக்கிடணும். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எதுவுமே பண்ணியிருக்க மாட்டீங்க. அதாவது அந்த விஷயத்துக்கே நீங்கள் ஒர்த்தாக இருக்க மாட்டீங்க. ஆனால் பழி உங்கள் மேலே விழுந்துடும். அப்படி பண்ணிட்டானே, இப்படி பண்ணி, நான் எங்கடா பண்ண, சும்மா வெறுமனே போயிட்டு தான்றா வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆக தொழில் செய்கின்ற இடமானாலும் சரி, குடும்பமானாலும் சரி, உங்களுடைய நம்பிக்கைக்குரிய இடங்களில் உங்கள் நம்பிக்கையை காப்பாற்றுற மாதிரி ரொம்ப கவனமாக நடந்துக்கிடணும். ஏதாவது அச்சு பிசிறுச்சுன்னா உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கை போயிடும், அல்லது வீண் பழிகள் சுமத்தப்படும். அந்த பழி இல்லைன்னு சொல்லிட்டு நிரூபித்து நீங்கள் வெளியில் வர்றதுக்கு காலமாயிரும். அதுக்குள்ளே நம்ம வயசாகி தாத்தாவாயிருவோம். ஆனால் அந்த பஞ்ச ஜென்ம சனி போட்டு போயிடும். ஜென்மத்தில் சனியும் நாலாம் இடத்துல குரு பயிர்வார். தேவையில்லாத வீண் பழிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இது. சரிங்களா? அதில் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணுங்க. அதனை அடுத்ததாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கடன் சுமை.
சும்மா தான் எதையாச்சும் ஒன்று பண்ணுறேன். நிறைய பேர் நீங்கள் சொல்வீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க பாருங்கள், எப்படி கடன் ஆச்சுன்னே தெரிலிங்க, திடீர்னு பார்த்தா இவ்வளோ கடன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த திடீர் கடன்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஆக கூடுமான வரையிலும் பொருளாதார ரீதியாக எதிலும் அகலக்கால் வைக்காதீங்க. இந்த கடனை வாங்கி தொழிலை பண்ணுறது, கடனை வாங்கி வீட்டை கட்டுறது, கடனை வாங்கி ஷேரில் போடுறது, கடனை வாங்கி சேமிப்பு பண்ணுறேன்னு பண்ணுறது, கடனை வாங்கி ஃபங்க்ஷன் நடத்துறது, அப்படி யார் அடித்தா ஆடம்பரமாக கொண்டாடலன்னு, சரிங்களா? இதெல்லாம் தேவையில்லாத சேட்டைங்க. இதையெல்லாம் விட்டுட்டு அழகாக அன்பு நண்பர்களே, இருக்கின்றதை வைத்து விரலுக்கேற்ற வீக்கத்தோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் கேட்குற இடத்தெல்லாம் கடன் கொடுப்பாங்க. இன்னுமே நீங்கள் ஆனால் ஒரு லட்சம் தான் கேட்குறேன்னு வச்சுங்களேன், ஆனால் வச்சுங்க ஃபங்க்ஷன் வேறு அதிகமாக தேவைப்படும், ரெண்டு லட்சமாக வச்சுங்க, அந்த வீட்டு பத்திரத்தை மட்டும் கொடுத்துட்டு வச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்காமலே கடனை கொடுத்து நம்மளை கடன்காரன் ஆக்கிறதுக்கு ஆட்கள் தயாராக இருப்பாங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் கடனில் போயிட்டு ஓவராக சிக்கிக்கிட வேண்டாம் அப்படிங்கிறது தான் மீனராசி நேயர்களுக்கு அன்பான வேண்டுகோள். ஆக அதை கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது அவசியம். அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த காலகட்டம் கணவன் மனைவி வாழ்க்கை, இது வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்குங்க. இந்த காலகட்டம் கணவன் மனைவி உறவுகளில் அடிக்கடி கருத்து வேறுபாடுகளை, தேவையில்லாத பிரச்சனைகளை, பலருக்கு மன முறிவை கூட ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த காலகட்டம் தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அப்போ நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து தான் போகணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. நீங்கள் விட்டு கொடுத்து போனால் பிரிவினை, ஆனால் அது டிவோர்ஸ்டு கிடையாது, மீண்டும் ஒன்றா சேர்ந்துடலாம். நீங்கள் விட்டு கொடுத்து போகலன்னா அது டிவோர்ஸ் வரைக்கும் போகும். வழக்குகளை போய் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அதிகம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக யாரை நம்பியும் பணம் கொடுக்கல் வாங்கல் செய்யாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் நம்பி கொடுத்தேன் இன்னும் தரல, இல்லை வீட்டில் சும்மா தானே இருக்குது, ஒரு ரெண்டு மாதம் வட்டி வரட்டுமேன்னு கொடுத்தேன், முதலுக்கே மோசமாக போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் போயிடும். அதனால் கூடுமான வரையிலும் பணம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக எந்த அகலக்காலும் வைக்காமல் இருப்பது நல்லது நண்பர்களே. அதை ஒன்று பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில், பொருளாதாரம், பெரிய முதலீடுகள் போடுறது தொழில் அதெல்லாம் வேண்டாம். என்ன வண்டி ஓட்டுறீங்களோ அந்த வண்டியை ஓட்டுங்க. என்ன மாவு அரைக்கிறீங்களோ அந்த மாவு அரைங்க. புதிய மாவையோ புதிய வண்டியோ ஓட்டணும்னு தொழிலை நினச்சி பெரிய முதலீடுகள் போடுறீங்கன்னா சிரமமாயிடுறது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. அப்போ பார்த்து நிதானித்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கிடுங்க, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எனக்கே கொஞ்சம் மனசங்கடமாக தாங்க இருக்கேன். எயிட்டி பர்சன்டேஜ் நான் நெகட்டிவாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கோச்சாரம் பத்து சதமானம் தான், ஆனால் அந்த பத்து சதமானத்துலேயே ஜென்மசனி பலமானது. அதனால் தொழில், ஆரோக்கியம், பொருளாதாரம், குடும்பம் எல்லாவற்றிலும் நிதானித்திருங்கள், நிதானித்து மட்டுமே இருங்கள். வளரணும்னு ஆசைப்படாதீங்க, இருக்கிறத தக்க வச்சுக்க முயற்சி பண்ணுங்க. ஆக இப்படி தாங்க இருக்குது இந்த ஆண்டுக்கான பலன். உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறது பற்று அற்று இருத்தல். பற்றற்று இருப்பது, பெருசாக எதுக்கும் ஆசைப்படாமல் இருப்பது தலை சிறந்த பரிகாரம். இதை பண்ணிங்கனாலே நாற்பதுலேருந்து ஐம்பது சதமானம் பிரச்சனைகள் உண்மையிலேயே குறைய ஆரம்பிச்சிடும்.
அதை பாருங்கள். அதனை அடுத்ததாக கால பைரவ பெருமானை வழிபாடு செய்கிறது தலை சிறந்த பரிகாரமாக உங்களுக்கு அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இது வந்து கோச்சாரம் தாங்க. உங்களுடைய சுயஜாதக தசாபுக்தி அது வெரி இம்பார்ட்டன்ட். இந்த ஜென்மசனி நடக்கின்ற காலகட்டங்களையும் சுயஜாதக தசாபுக்தி எழுபதுலேருந்து எண்பது சதமானம் வேலை செய்யும். ஒருவேளை தசாபுக்தி அமைப்புகள் வலுத்துருச்சுன்னா இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் ஓரளவுக்கு டேக்கிள் பண்ணி வந்துடுவீங்க, ஓரளவுக்கு சமாளித்து வந்துடுவீங்க. இல்லைங்க ஜாதக தசாபுக்தியும் சரியில்லைன்னா ரொம்ப அமைதியாக இருந்துடுறது நல்லது. தெரியாத எந்த விஷயங்களையும் போய் அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய அன்பான வேண்டுகோள். பார்த்துருந்துங்க நண்பர்களே. ஆக அனைத்து மீனராசினியர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.